ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிழமை இன்னைக்கு?
புதன்கிழமை. கிழமை கூட மறந்துட்டீங்க.
புதன்கிழமை. கிழமை கூட ஞாபகம் இருக்க மாட்டேங்குதுங்க.
ம்.
நேற்றுக்கு செவ்வாய், நேற்றுக்கு சந்தை எங்கள் ஊரில். இன்னைக்கு வந்து புதன்கிழமை. எனக்கு கிழமையும் ஞாபகம் இருக்காது, தேதியும் ஞாபகம் இருக்காது. ஃபோனில் பார்த்து பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்குவேன். ஒரு காலண்டரை கிழிக்க மாட்டேன். பாருங்க, 23/6
ம். அப்ப கிழிச்சது.
அப்போ கிழிச்சு வச்சிருக்கேன் கேலண்டர்.
இனிமே கிழிக்கல அப்புறம்.
எங்கள் வீட்டுக்காரர் திட்டிகிட்டே இருப்பார், ஒரு கேலண்டரை கூட கிழிக்க நேரம் இல்லையா அப்படின்னு. அதெல்லாம் யார் கிழிச்சிக்கிட்டு, ஏன் சும்மா கிழிச்சு கிழிச்சு கீழே போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குப்பையாக்கிட்டு நான் கிழிக்கவே மாட்டேன். அது கரெக்டாக தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறது, அதை கிழிச்சாதான் தேதி தெரியும், கிழமை தெரியும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா கத்துறான். இப்படியே தாங்க பாப்பா கத்தும், பையன் கத்துவான், இப்படியே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. சாப்பாடு வடிச்சாச்சு, குழம்பு வச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பாருங்களேன். உங்கள் கருப்பு கந்தசாமி. என்னங்க மாமா பண்ணுறீங்க?
என்ன பண்றது, பாத்திரம் விளக்குறேன். இந்த மாதிரி இம்புட்டு பாத்திரம், ஒரு பாத்திரம் விளக்க சொன்னேன், இம்புட்டு பாத்திரத்தை விளக்க விட்டேன்.
அப்புறம் என்ன பண்ணுறது?
என்ன பண்றது, உனக்கு முடியல, வேலையை கொடுக்குறேன்.
என் பாப்பா வந்து பொட்டுக்கல்லை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா, தாத்தா வந்து பிடுங்கி சாப்பிட்றாராம். அதனால் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. கதவு சாத்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து பாத்திரம் கழுவி கொடுக்க சொன்னேங்க. இவ்வளோ பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டாரு. இங்கே பாருங்க, தேங்காய் அரைச்சி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு. முருங்கைக்காய் வந்து ஒரு முருங்கைக்காய் தான் கிடச்சிது மரத்தில். வேற உங்கள் மரத்தில் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் மரம் இல்லை, முருங்கைக்காய் மரம் காட்டில் இருந்ததில் காய் இல்லை. கத்திரிக்காய் வந்து எங்களோட கத்திரிக்காய், நாங்கள் காட்டில் பயிர் பண்ணுற கத்திரிக்காய். இது போட்டு தேங்காய் அரைச்சி மசால் குழம்பு. மாமா, குழம்பு வாசனை வருதா?
எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல.
என் பையன் வந்து கேட்டான், அம்மா என்னம்மா வாசனை வருது? குழம்பு தான்ப்பா, மசால் குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவன் வாசனை வருதுன்னு கேட்டு போகிறான். உனக்கு வாசனை வரலையா?
சரி, ஏதோ பையன் சொன்னா சரிதான்.
ஆ
பாருங்க, இப்படி பாத்திரம் விளக்கிட்டான். இப்போ
அதெல்லாம் இப்போ எடுத்து இந்த கூடையில் கமுத்தி போடுங்க.
குடிகார போடணுமா?
ஆ, இங்கே பாருங்க, என் மாமனோட ஜட்டிங்க.
ம். ஆமா, அதெல்லாம் காமி. பாருங்க எவ்வளவு உழைச்சிருக்கு பாருங்க.
இந்த ஜட்டி தான் இத்தனை வருஷமாக போட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் புது ஜட்டி வாங்கினாரு. எப்படி கிழிஞ்சு போய் கிடக்குது பாருங்க.
சட்டியை கூட அந்த அளவுக்கு உழைக்குது.
ஆ, இதெல்லாம் ஜட்டியாங்க.
ம்.
இங்கே பாருங்க, இந்த ஜட்டியை தான் போட்டுட்டு இருந்தார். எல்லாருமே வந்து வீட்டில் இப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க ஜட்டி. கறி துணி கூட வேலைக்கு ஆகாது, தூக்கி குப்பையில தான் போடணும். அந்த அளவுக்கு உழைச்சிருக்கு.
என்னையும் போட்டுரு, ஜோலி முடிஞ்சுது.
ஒன்னையும் குப்பையில் போடுறதா?
ம்.
யானை தான் வந்து இப்படி கமுத்தி வைக்கக்கூடாது, இப்படி தலைகீழ கமுத்தி வைக்கணும்.
ம்.
அதுக்கு தான் இந்த கூடை. இப்போ வந்து கமுத்தி போடும். அப்போ தான் வந்து அதில் இருக்க தண்ணிலாம் வடியும்.
எப்படியா?
என்னதான் உங்கள் அம்மா உனக்கு வேலை சொல்லி கொடுத்து வளர்த்துச்சு? ஆ?
எங்க அம்மா வந்து எனக்கு வேலையே வச்சதில்லை. நீ வந்து வேலை செய் வேலை செய்யுங்கிற.
ஆம்பளை பசங்களுக்கும் இந்த மாதிரி பாத்திரம் விளக்க சொல்லி பழகி கொடுக்கணும்.
ஆ, பழகி கொடுத்தா அவங்க கத்துக்குவாங்க.
இப்போ உதவும்ல.
நீங்க ஜாலியா வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம், நாங்க வேலையை கொடுப்போம். ஆ?
ஆமாம்.
ம்.
நல்ல வாசனை வருதுங்க என் குழம்பு.
இப்பதான் வருது.
இப்பதான் வருதான் பாருங்க. நல்லா இருக்கும். தேங்காய் அரைச்சி குழம்பு வச்சுன்னா நல்லா இருக்கும். பருப்பு குழம்பு தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
நல்லா இருக்கும் நீ சொல்லாத, நான் சொல்லணும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிச்சாச்சு. பெரிய அண்டானில் தான் வடிப்பேன். ஏன்னா குடும்பம் கொஞ்சம் பெருசு இல்லை, அதனால.
ஆமாங்க, நீயே ஒரு குண்டான் சாப்பிடுவ.
கண்ணு வைக்கக்கூடாது பொண்டாட்டி சாப்பிட்றது.
அப்புறம் வடிச்சாகணும்.
தொடச்சிட்டுலாம் இருக்காரு எங்கள் வீட்டுக்கார். சொல்லாதே எல்லா வேலையும் செய்கிறாரு.
இதெல்லாம் ஈரமா இருக்கா?
பொண்டாட்டி விழுந்துருவாள்ல.
சரி விட்டுரும், பிள்ளைங்க வந்து விளையாடுது, கை கால் ஓடிடுது, பொறுமையா வராதுங்க, குடு குடு குடுன்னு ஓடிடும். இப்போ வந்து கீழே விழுந்துட்டு
நீ விழுந்துருப்ப என்னதுக்கு?
வந்து கீழே விழுந்துட்டு அம்மா அப்பா அப்படிங்க. என்ன பண்றது? தொடச்சுதான் ஆகணும்.
ஓகே, இப்போ வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டாங்கங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணணும்.
க்ளீன் பண்ணணும்.
இந்த ப்ரஷ் எடுத்து தேய்ச்சி க்ளீன் பண்ணி விடுங்க பார்க்கலாம்.
சரிங்க.
தேய்ங்க தேய்ங்க நல்லா.
நான் ஒரு வேளை யானை வளர்க்கறதுக்கே போதும் போன்னு ஆயிடுது. நீங்க எப்படிதான் மூணு வேளையும் யானை வளர்க்குறீங்களா தெரியல. யானை வளர்க்கணும், துணி துவைக்கணும், சமைக்கணும், வீடு சுத்தம் பண்ணணும்.
என்ன பண்ணுறது? விளக்கணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், இன்னைக்கு வேற ஆடி 1 வேற.
துணியை துவைச்ச துணியை காய போடணும், அப்புறம் எடுத்து மடிக்கணும். எப்பா. வீட்டில் நீங்க எம்பிட்டு வேலையும் எப்படிதான் செய்றீங்களோ?
டக்கு டக்குன்னு நாங்களே செஞ்சிருவோம்.
என்ன பண்றது, உங்களுக்கு சர்வீஸு.
சர்வீஸ். நாங்களாம் அம்மா வீட்டில் செஞ்சுட்டா வரோம். இங்கே வந்து தான் எல்லாம் செய்கிறோம். மாமியார் வீட்டுக்கு தான் வந்து எல்லாம் செய்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பும் கொஞ்சம் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.
எல்லாரும் மொஹரம் பண்டிகையை கொண்டாடுங்க.
பாய்.
பாய்.